யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை நகராட்சியின் புதிய தவிசாளராக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த தவமலர் சுரேந்திரநாதன் தெரிவாகியுள்ளார். வடமாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு தலைமையில் இன்று காலை எட்டு முப்பது மணிக்கு பெரும்பான்மை உறுப்பினர்களின் கோரிக்கைக்கு அமைய தவிசாளரை தெரிவு செய்யும் நிகழ்வு பகிரங்கமாக இடம்பெற்றது. மொத்தமாக பதினாறு உறுப்பினர்களை கொண்ட வல்வெட்டித்துறை நகராட்சிக்கு நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி தேர்தலில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஏழு ஆசனங்களையும், இலங்கை தமிழரசு கட்சி ஐந்து ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி மூன்று ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியது. தவிசாளர் பதவிக்காக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட தவமலர் சுரேந்திரநாதனுக்கு ஏழு பேரும், இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் போட்டியிட்ட மகாலிங்கம் மயூரனுக்கு ஆறு பேரும் ஆதரவு வழங்கினர். தேசிய மக்கள் சக்தியை சேர்ந்த மூன்று பேரும் நடுநிலை வகித்தனர்.
தவமலர் சுரேந்திரநாதன் அவர்கள் வல்வெட்டித்துறை நகர சபையின் தவிசாளராக இத்தால் பிரகடனப்படுத்தப்படுகின்றார்.
உபதவிசாளராக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நாகதம்பி பத்மநாதன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இந்த நிகழ்வில் தமிழ் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் எம் கே சிவாஜிலிங்கம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மகளிர் அணி செயலாளர் கிருபா கிரிதரன், மனித உரிமை செயற்பாட்டாளர் டொமினிக் பிரேமானந்தன், கருவெட்டி பிரதேச சபையின் உபதவிசாளர் தியாகராசா தயாபரன் மற்றும் கட்சியின் உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள், நகராட்சி மன்ற உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை வல்வெட்டித்துறை நகரசபையின் முதல் முதலில் இம்முறை பெண் தவிசாளராக தெரிவாகியமையும் குறிப்பிடத்தக்கது.
நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்பது மிகவும் முக்கியமான ஒரு தேர்தலாக அமைந்திருந்த பொழுதிலும் கூட இதிலே தமிழ் தேசிய கட்சிகள் ஒற்றுமைப்பட வேண்டும் என்று மக்கள் விரும்பிய பெரும் விருப்புக்கே நாங்கள் தமிழ் தேசிய பேரவை என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோடு இணைந்து தமிழ் தேசிய பேரவையாக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் என்ற சைக்கிள் போட்டியிட்டு ஏழு வட்டாரங்களிலே ஒன்பது வட் ஏழு வட்டாரங்களிலே வெற்றி பெற்றோம். மேலதிக போனஸ் ஆசனமும் கிடைக்கவில்லை. குறிப்பாக ஆளுங்கட்சி யாழ்ப்பாணம் மாநகர சபையை வல்வெட்டித்துறை நகரசபையை குறிவைத்து பல வேலை திட்டங்களை செய்திருந்தாலும் தமிழீழ தேசிய தலைவர் பேரவை பிரபாகரனுடைய அந்த மண்ணிலே நாங்கள் தமிழ் தேசிய அணிகள் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று அந்த தலைவர்கள், அதே போல ஆரம்ப கால கட்ட தலைவர்கள் அமரர் தங்கத்துரை குட்டிமணி போன்றவர்களுடைய மண்ணில் சிங்கள பேரினவாத கட்சிகளிடம் நிரூபித்ததற்காக எங்களுக்கு மக்களுக்கு பெருவெற்றி தந்திருக்கார்கள். இந்த வெற்றி செய்தி இப்பொழுது உலகெங்கும் எதிரொலித்துக் கொண்டு அந்த வகையிலே இந்த வெற்றிக்காக பாடுபட்ட கட்சிகளுடைய தலைவர்கள், தொண்டர்கள், அங்கத்தவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவிக்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். இதே போல எங்களுடைய ஆட்சியில் பதினாறு பேரும் சமமாக நடத்தப்படக்கூடிய விதத்திலே அபிவிருத்தி திட்டங்களும் ஏனைய திட்டங்களும் முன்மொழியப்படும் என்ற வாக்குறுதியை ஒற்றுமையாக இந்த சபையை நடத்துவதற்கு எங்களாலான சகல முயற்சிகளை விட்டுக் கொடுப்புகளை நாங்கள் செய்வோம் என்று கூறி கருத்தை நான் கூறி முடிக்கின்றேன். நன்றி.
இன்றைய தினம் வல்வெட்டித்துறை நகரசபைக்கான தவிசாளர் மற்றும் உப தவிசாளர் தெரிவு உள்ளூராட்சி ஆணையாளருடைய தலைமையிலே இடம்பெற்றிருந்தது. இந்த தெரிவிலே தமிழ் தேசிய பேரவை சார்பிலே களமிறங்கியிருந்த எங்களுடைய உறுப்பினர்கள் ஏழு பேர் இந்த அவைக்கு தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். அந்த வகையில் இன்று இடம்பெற்ற இந்த தெரிவிலே தமிழ் தேசிய பேரவை சார்ந்த எங்களுடைய உறுப்பினர் தவமலர் அம்மா அவர்கள் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். உபதவிசாளராக பத்மநாதன் அண்ணை அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த ரெண்டு பேருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய மூத்த தலைவர் மதிப்புக்குரிய சிவாஜிலிங்கம் அண்ணன் அவர்களுடைய வழிகாட்டுதலிலே வல்வெட்டித்துறை தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய மண்ணிலே ஏழு வட்டாரங்களை எங்களுடைய அணி வென்றிருந்தது. அந்த வெற்றியை தொடர்ந்து இப்பொழுது இந்த சபையை கொண்டு நடத்துவதற்கான இந்த வாய்ப்பும் எங்களுடைய அணிக்கு கிடைத்திருக்கின்றது. அந்த வகையில் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களோடு இணைந்து எங்களுடைய தமிழ் தேசிய பேரவை மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய தரப்புகளும் கூட்டிணைந்து இந்த சபையிலே எந்த விதமான வேறுபாடுகளும் இல்லாமல் இங்கே சிவாஜிலிங்கம் அண்ணன் அவர்கள் குறிப்பிட்டது போன்று எங்களை ஆதரித்த உறுப்பினர்கள் மட்டுமல்லாமல் எதிர்த்தரப்பு உறுப்பினர்களையும் சமத்துவமாக மதித்து அவர்களுக்குரிய ஒதுக்கீடுகளையும் வழங்கி எந்த விதமான பிரதேச வேறுபாடுகள், சாதி சமய வேறுபாடுகள் இல்லாமல் இந்த சபையை முன்கொண்டு செல்வதற்கு தமிழ் தேசிய பேரவை அர்ப்பணிப்போடு செயல்படும் என்பதனை நாங்கள் இந்த இடத்திலே உறுதிப்படுத்திக் கொள்கிறோம். உண்மையிலே இது சபையை கைப்பற்றியது என்பது ஒரு சாதனையாக நாங்கள் கருதவில்லை. ஏனென்று சொன்னால் நாங்கள் அடைய வேண்டிய இலக்கு நீண்ட தூரத்திலே இருக்கின்றது. அந்த இலக்கு என்பது ஒன்று, தமிழ் தேசம் முறைமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி தீர்வை எட்டுவது என்பது. அதற்கு முன்னதாக தமிழர்கள் எழுபத்தைந்து வருடங்களாக நிராகரித்து வருகிற ஒற்றையாட்சிக்குட்பட்ட ஒரு அரசியல் தீர்வை தமிழர்கள் மீது கட்டியடிக்கின்ற முயற்சியை தடுத்து நிறுத்த வேண்டிய, தோற்கடிக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கிறது. அப்போ இந்த அமைப்பானது வந்து இந்த செயல்பாடுகளினூடாக இங்கிருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களையும் அரவணைத்து, மக்களையும் அரவணைத்து இந்த அரசியல் இலட்சியத்தை நோக்கி ஒரு புள்ளியிலே இணைக்கின்ற ஒரு செயல்பாட்டை எங்களுடைய இந்த அமைப்பு மேற்கொள்ளும். அந்த வகையிலே அண்ணன் சிவாஜிலிங்கம் அவர்கள் இந்த பணிகளை இந்த பிராந்தியத்திலே விசேடமாக ஒருங்கிணைப்பார். மிக விரைவாக அவர் இந்த சபையினுடைய ஒரு உறுப்பினராக வந்து தவிசாளராகவும் வருவதற்குரிய முயற்சிகளையும் எங்களுடைய தரப்பு மேற்கொண்டு வருகின்றது. அந்த வகையிலே வந்து நாங்கள் இந்த தமிழ் தேசியத்தினுடைய விடுதலை இலக்கை நோக்கி நாங்கள் ஒன்றிணைந்து பயணிப்பதற்கு இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் பயன்படுத்தி கொள்ளுவோம் என்பதனை, எல்லோரையும் ஒற்றுமையாக ஒன்றிணைப்பதற்கு பயன்படுத்துவோம் என்பதனை உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி. ஊடக நண்பர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக இந்த அரசாங்க உத்தியோகத்தர்களோடு, இந்த திணைக்களத்தில் இந்த உள்ளூராட்சி மன்றத்திலே பணியாற்றக்கூடிய அரசாங்க உத்தியோகத்தர்களோடு ஒத்துழைத்து எங்களுடைய அணி செயல்படும். அவர்களுக்கும் இந்த தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களுக்கும் இடையில் இழுபறிகள் ஏற்படக்கூடாது. ஏற்படாமல் இணைந்து புரிந்துணர்வோடு ப பணியாற்றுவதற்கும் அதிகார துஷ்பிரயோகங்கள் இல்லாமல் ஊழல்கள் இல்லாமல் ஒரு நேர்மையான ஒரு நிர்வாகத்தை கொண்டு நடத்துவதற்கும் எங்களுடைய தரப்பு அர்ப்பணிப்போடு செயல்படும், உறுப்பினர்களை வழிகாட்டும் என்பதனையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எல்லோரையும் சமமாக நடத்துவோம், ஒற்றுமையாக இருப்போம், எல்லாருக்கும் பணிந்து நடப்போம். தேவை ஏற்பட்ட இடங்களில் தேவை ஏற்படுற இடங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொடுப்போம். இதில் சம்பந்தப்பட்ட எல்லாருக்கும், இங்கே வருகை தந்த வேட்பாளர்கள், வெற்றி பெற்றவர்கள் அனைவருக்கும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை முடிக்கிறேன். இது கனவா நனைவா அந்த நிலையில் இருக்குது. வாக்கு போட்ட அனைவருக்கும், இங்கு தெரிவு செய்யப்பட்ட என்ன அனைவருக்கும் எனது அன்பான வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இயன்ற அளவு என்னால் இந்த ஊருக்கு நன்மை செய்ய தயாராக இருக்கிறேன். அதில் எந்த பணம் செலவழிக்க கூட நான் தயாராக இருக்கிறேன். அடுத்து நாங்கள் செய்ய வேண்டியது நேரத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். நேரம் பொன்னானது. ஒரு நிதி வினாடி நீங்கள் யாருமே கேட்டால் ஒலிம்பிக் போட்டியில் முதலாம் இடத்தை பெறாது ரெண்டாம் இடத்தை பெற்றவர் படுகின்ற துன்பத்தை நாங்கள் அறிவோம். அந்த கொஞ்ச நேரத்தால் தான் அந்த பதக்கத்தை விட்டுவிட்டேன் என்று சொல்வார். அடுத்தது பதவி ஒன்று வந்தால் எங்களுக்கு பணிவும் துணிவும் வேண்டும். முதலாவது பணிவு இருக்கணும், அடுத்தது துணிவு. அந்த துணிவு ரெண்டு வகை, ஒன்று ராங் சைடு, ஒன்று ரைட் சைடு. எங்களுக்கு இருக்க வேண்டியது ரைட் சைடு துணிவு.
இருக்கின்றது. இந்த தெரிவிலே நான் உப தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டதற்கு அனைத்து வாக்காளர்களும் எனக்கு வாக்களித்து முன்னிலைப்படுத்தியதற்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய பணியானது அண்ணன் தம்பி கஜேந்திரன் சொன்னது போல அனைத்து ஊழியர்களோடையும் ஒன்றிணைந்து எங்களுடைய சபையினரும் அனைவரோடையும் ஒன்றிணைந்து நாங்கள் இதை சிறப்பாக முன்னெடுத்து செய்ய வேண்டும், அவர்கள் செய்வதற்கு உதவி செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்வுக்கு எனக்கு சந்தர்ப்பம் அளித்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.